ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் தீபிகா. சொந்த ஊர் காரைக்குடி. ஊரை பற்றி நிறைய சொல்ல வேண்டியதில்லை. அடுக்கடுக்காய் அழகான வீடுகள், நேர்மையான சடங்கு முறை திருமணங்கள், அனைவரும் விரும்பும் உணவு முறைகள், அன்பான உபசரிப்புகள் என காரைக்குடியின் அடையாளங்கள் தனித்துவம் வாய்ந்தவை. இந்த ஊரில் எங்கள் அப்பா ஒரு போஸ்ட்மேன், அம்மா வீட்டை பார்த்துக்கிறாங்க. எனக்கு ஒரு அக்கா, ஒரு தம்பி. அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சிட்டு இருந்தாரு. எங்கள் அப்பாவுக்கு ஒரு தங்கச்சி, சின்ன வயசுலேயே கணவன் இழந்தவங்க. எங்கள் அப்பா நிழல்ல தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரே பையன், பேரு வினோத். எங்கள் பாட்டிக்கு என்ன மட்டும் ரொம்ப பிடிக்கும். எனக்கும் எங்கள் மாமாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அதுக்கு ரொம்ப ஆசை. எங்கள் மாமா வீட்டுக்கு வந்தாலே உன் புருஷன் வராண்டின்னு சொல்லும். எனக்கு கோபமாக வரும். ஆனால் நான் பெரிய பொண்ணு ஆனதும் எங்கள் மாமா மேலே தனி பிரியம் வளர்ந்தது. மாமா வந்தால் ஓடி போய் ஒளிஞ்சுக்குவேன். ஆனால் மறைஞ்சு மறைஞ்சு பார்த்துட்டு இருப்பேன். எங்கள் பாட்டி புருஷன்னு சொல்லி சொல்லி அதுவே மனசில் பதிஞ்சு போச்சு. புதுசாக தாவணி கட்டுனா எங்கள் மாமா எதிர்க்க நடந்து வந்துட்டே இருப்பேன். எங்கள் மாமா என்கிட்ட அதிகமாக பேச மாட்டாங்க. ஆனால் நான் பேசணும்னு ஆசைப்படுவேன். மாமா வீட்டுக்கு வந்தால் நிறைய சாப்பிட வச்சு தருவேன். மாமா சாப்பிட்ட மிச்சத்தை மறைச்சு வச்சு சாப்பிடுவேன். நான் +2 முடிச்சதும் கல்யாண பேச்சு ஆரம்பமாச்சு. ஒரு நாள் என் தம்பி ஓடி வந்து மாமா ஒரு பொண்ணு கூட பேசிட்டு இருக்கதை பார்த்ததா சொன்னான். கோபத்தில் ஓங்கி அரைஞ்சிட்டேன். அழுதுட்டே இருந்தான். எப்படியோ சமாதானப்படுத்திட்டேன். ஒரு நாள் நானே பார்த்துட்டேன். மனசு நொறுங்கி போயிருச்சு. வீட்டில் யாருக்கும் தெரியாம மறைஞ்சு மறைஞ்சு அழுதுட்டே இருந்தேன். எங்க பாட்டி கல்யாண பேச்சு பேச எங்க அப்பாவை அனுப்பி வச்சாங்க. கொஞ்ச நேரத்துல அப்பா வந்து கல்யாண ஏற்பாடு பண்ண ஆரம்பிக்கலாம்னு சொன்னாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா மனதுக்குள் பயங்கர சந்தோஷம். கல்யாணம் நல்லபடியா முடிஞ்ச முதலிரவு அறைக்குள் போனேன். மாமா முன்னாடி போய், என்னை ஏன் கட்டிக்கிட்டீங்க? நீங்க விரும்பின பொண்ணை கட்டிக்க வேண்டியது தானே, எனக்கு எல்லாம் தெரியும் என்று அழத் தொடங்கினேன். அப்போது மாமா மெதுவா என் கையை பிடிச்சு, உண்மைதான் திவ்யா, என் மனசுல இன்னொரு பெண் இருந்தா எங்க அப்பா உன்னை கட்டிக்க சொல்லியிருந்தா மறுத்திருப்பேன். ஆனா உங்க அப்பா ஒரு தாய் மாமனா இல்லாம தகப்பனா வளர்த்தவர். என் முன்னாடி நம்பிக்கையா நின்னாரு. அவரை ஏமாத்த விரும்பல என்றதும் பதிலுக்கு என்ன பிடிக்கலையா மாமா என்று நான் சொல்ல, பதிலுக்கு அவர், இதுவரைக்கும் உன் கூட பழகுனதில்லை, இனிமேதான் பழகணும், நிறைய லவ் பண்ணணும் சரியா என்று சிரித்தபடியே இரண்டு மனசும் சேரும்போது நாமும் சேரலாம் என்றார். நானும் அதற்கு சரி என்றேன். ஆரம்பத்தில் அவரிடம் நெருங்க தயக்கமாக இருந்தது. ஆனால் கொஞ்ச நாள்ல அவர் என் காதலை புரிஞ்சுக்கிட்டாரு. என்னை இறுக்கி கட்டி பிடிச்சிட்டாரு. அவரது கண்ணீர் துளிகள் என் முதுகில் படர்வதை உணர்ந்தேன். வாழ்க்கை அருமையா இருந்துச்சு. அந்த சமயத்துல என் அக்கா இறந்துவிட அவளது 3 பெண் குழந்தைகளை நாங்கள் வளர்க்க ஆரம்பித்தோம். எங்களுக்கும் 6 வயசுல அருண் இருந்தான். கலகலப்பான குடும்ப வாழ்க்கை. நானும் டீச்சர் வேலைக்கே போயிட்டு இருந்தேன். அந்த சமயத்துல என் உடம்புல நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. எனது இடதுபுற மார்பில் தாங்க முடியாத வலி ஏற்பட்டுச்சு. நானும் என் கணவருடன் என் தம்பி வேலை செய்யும் கோயம்புத்தூர்ல உள்ள ஒரு பெரிய தனியார் மருத்துவமனையில எல்லா டெஸ்ட்டும் எடுத்தோம். எனக்கு மார்பக புற்றுநோய் இருப்பது உறுதியானது. அதுவும் கடைசி நிலை. என் தம்பியும் கணவரும் துடிச்சு போயிட்டாங்க. 5 லட்சத்துக்கு மேல செலவாகும் என்றும் இருந்தாலும் இப்ப எதுவும் உறுதி சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. என்னை என் தம்பி கூட விட்டுட்டு வந்து என் கணவர் எல்லா வகையிலும் பணத்தை ரெடி பண்ணிட்டு வந்தாரு. எங்க 3 பேரை தவிர யார்கிட்டையும் சொல்லல. எனக்கு சிகிச்சை ஆரம்பிச்சது. மிகப்பெரிய சோதனையே அப்புறம்தான் நடந்தது.
மிகவும் சக்தி வாய்ந்த மருந்துகள் சாப்பிடுவதால் என் தலைமுடி கொட்டி முகம் கருத்து விகாரமாய் மாறியது. என் முகம் எனக்கே மறக்க ஆரம்பிச்சது. ஆப்ரேஷனுக்கு 2 நாள் முன்பு எனக்கு மிகவும் மன அழுத்தம் ஆரம்பமானது. தொடர்ந்து அழ ஆரம்பித்தேன். அன்னைக்கு நைட் என் மாமா என் கூட என் கையை பிடிச்சிக்கிட்டு என் பெட்டில் படுத்தாரு. அவரது அணைப்பில் கொஞ்சம் அமைதியானேன். அப்போது என் மாமாவிடம், மாமா நான் உங்களுக்கு வேணாம் மாமா, இனி என்னால் உங்களுக்கு எந்த சந்தோஷத்தையும் தர முடியாது, என்னை ஏதாவது அனாதை இல்லத்தில் கொண்டு போய் விட்டுருங்க என்று முடிப்பதற்குள் கதறி அழ ஆரம்பித்தேன். அவர் என்னை நெருக்கமாக அணைச்சு, உன்னை தொலைச்சிட்டு நான் எப்படி வாழ்றது, செக்ஸ் மட்டுமா வாழ்க்கை, உன்னை பார்த்துட்டே இருந்தால் போதும், உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன், உன் காதலை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கணும் சாகிற வரைக்கும் என்று என் நெத்தியில முத்தமிட்டார். அடுத்த நாள் என்னை ஆப்ரேஷன் தியேட்டருக்கு அழைத்து செல்லும் முன் எனக்கு மயக்க மருந்து கொடுத்திருந்தார்கள். மயக்கத்தின் விளிம்பில் என் மாமாவை பார்த்து, மாமா எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கு, ஒரு முத்தம் கொடுப்பீங்களா என்றதும் அறையில் இருந்த நர்ஸ் வெளியேற என் மாமா என் உதடோடு உதடு வச்சு முத்தம் கொடுத்தப்ப அவரது கண்ணீர் என் கன்னத்தில் விழுவதை உணர முடிந்தது. இந்த முத்தத்தில் அவரது காதலை முழுமையாக உள்வாங்கினேன். அறுவை சிகிச்சை மூலம் இடது மார்பு அகற்றப்பட்டது. 6 மாத காலத்திற்கு பிறகு என் பழைய நிலைக்கு திரும்பினேன். என்னை மரணத்திலிருந்து மீட்டு வந்தது என் மாமாதான். நல்ல கணவன் மனைவியா வாழ அன்பு மட்டும் போதும்னு எனக்கு உணர்த்தியவர் என் மாமா.